வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று சற்று மேற்கே முன்னேறி வந்து நாளை பிப்ரவரி ஒன்றாம் தேதி இலங்கைக்கு தெற்கு பகுதியில் நிலை கொண்டு இந்த நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணித்து மாலத்தீவு வரை முன்னேறி சென்று இலங்கையில் இன்று பிப்ரவரி மணிக்கும் ஜனவரி முப்பது, பிப்ரவரி ஒன்று, இரண்டு தேதிகளில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுத்து மீண்டும் இந்த நிகழ்வு மாலத்தீவு வரை முன்னேறி சென்றாலும் மீண்டும் கிழக்கு நோக்கி பயணித்து சுமத்ரா அருகே காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அந்த நிகழ்வு மேற்கே முன்னேறி வரும்பொழுது இந்த நிகழ்வும் ஒன்றிணைந்து அந்த நிகழ்வு ஒன்று ஒன்றிணைந்து நிகழ்வு சற்று தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு நிலை வரை தீவிரமடைந்து மீண்டும் பிப்ரவரி நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு தேதிகளில் இலங்கைக்கு மழை கொடுக்கும் விதமாக இலங்கை தெற்கு பகுதி வழியாக நிலநடுக்கோட்டு ஒட்டிய ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக மேற்கு நோக்கி மாலத்தீவை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்களை பொறுத்தவரை இலங்கையில் மழை படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வழியில் வரும் நாட்கள் தரைக்காற்றும் சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி மூன்றாம் தேதிக்கு பிறகு. இன்று ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமையை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்கள் பெரும்பாலும் அம்பாறை, பதுளை, பனாமா இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல மட்டக்களப்பு, திரிகோணமலை இந்த இடங்களுக்கும் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. உள்பகுதியிலும் அங்கங்கே அங்கே மழை கிடைத்தாலும் இன்று இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை பத்து பதினோரு மணிக்கு பிறகு யாழ்ப்பாணத்துக்கும் மழை தொடங்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. உள் மாவட்டங்களை பொறுத்தவரை உள் மாகாணங்கள் பெரும்பாலும் வவுனியா, அனுராதபுரம், தம்புள்ளை, மேலும் கிளிநொச்சி, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழை, ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் தெற்கு பகுதியிலும் இன்று பரவலாகவே மிதமான முதல் சற்று கனமழை, கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் அம்பாந்தோட்டை, மாத்தறை, கோட்டை, ஹாலி, கண்டி, ரத்தினபுரி ரத்தினபுரி மேலும் அவிச்சவளை, கொ கொழும்பு, நீர்கொழும்பு இந்த இடங்கள்லாம் மிதமான முதல் சற்று கனமழை, கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் புத்தளம், சிலாபம் இந்த இடங்கள்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு லேசான முதல் மிதமான மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி. நாளை பிப்ரவரி ஒன்றாம் தேதியும் அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம் தொடங்கி பனாமா வரை உள்ள கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வெளியில் வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாகாணங்களுக்குமே நாளையும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கனமழை என்பது பெரும்பாலும் மத்திய மாகாணங்கள், தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி ஒன்றாம் தேதி. பிப்ரவரி இரண்டாம் தேதியும் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைத்தாலும் காலை பத்து மணிக்கு பிறகு யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கெல்லாம் மழை விலகிவிடும். ஆனால் தெற்கு மாகாணங்கள், மத்திய மாகாணங்களுக்கு தொடர்ந்து மழை இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி இரண்டாம் தேதி பெரும்பாலும் கிளிநொச்சிக்கு தெற்குள்ள அனைத்து மாகாணங்களுக்குமே மழை இருக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்கள் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி இரண்டாம் தேதி. பிப்ரவரி மூன்றாம் தேதி பெரும்பாலும் தெற்கு மாகாணங்கள், மத்திய மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் கடலோர மாகாணங்கள், வெயில் வந்த பிறகு உள் மாகாணங்கள் என்று படிப்படியாக மழை அதி அதிகரித்து அனைத்து மாகாணங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்பில்லை. பெரும்பாலும் வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி மூன்றாம் தேதி நிகழ்வு மாலத்தீவு வரை முன்னேறி சென்று மீண்டும் கிழக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வட மாகாணங்களை ஒதுக்கி மத்திய மாகாணங்கள், தெற்கு மாகாணங்களுக்கு, மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அந்த சுமத்ரா அருகே நிலை கொண்டிருக்கும் காற்றுச் சுழற்சியும் இரு நிகழ்வும் ஒன்றிணைந்து மீண்டும் கிழக்கு நோக்கி முன்னேறி வரும் என்பதால் பிப்ரவரி நான்காம் தேதி அதிகாலை நேரங்களில் கடலோர மாகாணங்கள், வெயில் வந்த உள் மாகாணங்கள், அதேவேளையில் யாழ்ப்பாணத்துக்கும் பிப்ரவரி நான்காம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பரவலான மழைப்பொழிவு அங்கங்கே கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி நான்கை விட பிப்ரவரி ஐந்தாம் தேதி தம்புள்ளைக்கு தெற்கு பகுதியில் பரவலான கனமழை, மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். பன்னிரெண்டு சென்டிமீட்டருக்கு மேலேயும் ஓரிரு இடங்களில் பதிவாக வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, தலைமன்னார் இந்த இடங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவாக கிடைத்தாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கே குறைவாகவும் மத்திய மாகாணங்களுக்கு அதை விட சற்று கூடுதலாகவும் தெற்கு மாகாணங்களுக்கு மேலும் கூடுதலான மழைப்பொழிவாக அமைய இருக்கிறது. பிப்ரவரி ஐந்தாம் தேதி. பிப்ரவரி ஆறாம் தேதியும் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்பது. அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்பது. பிப்ரவரி ஏழாம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணத்துக்கு முதலில் மழை விலகும். அதன் பிறகு மத்திய மாகாணங்கள், தெற்கு மாகாணங்கள், மேற்கு மாகாணங்கள், கிழக்கு மாகாணங்களுக்கு மழை கிடைத்தாலும் பிப்ரவரி எட்டாம் தேதி பெரும்பாலும் தெற்கு மாகாணங்களுக்கு தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்கும். பிப்ரவரி ஒன்பது பத்து தேதி தெற்கு மாகாணங்கள், அதுவும் பெரும்பாலும் அம்பாந்தோட்டை, ஹாலி, கோட்டை இந்த இடங்களில் மட்டுமே, கண்டி, ரத்னபுரி இந்த இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்பது. வட மாகாணங்கள் படிப்படியாக பனிப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி ஏழாம் தேதியே யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்கள்லாம் பனிப்பொழிவு கிடைக்கும். பிப்ரவரி எட்டாம் தேதி மத்திய மாகாணங்கள் வரை பனிப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணங்களுக்கும் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்குமே பனிப்பொழிவு இருந்தாலும் மாலை நேரங்களில் மட்டுமே தெற்கு தென்மேற்கு உள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக. பிப்ரவரி பத்து பதினொன்று தேதிகளில் தெற்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்கும். இரவு நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்கும் குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி ஒரு காற்று சுழற்சி நீண்ட சுழற்சியாக இலங்கை தெற்கு பகுதி வழியாக நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மீண்டும் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி அதிகாலை நேரங்களில் கடலோர மாகாணங்களுக்கு மழை கிடைக்கும். வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாகாணங்கள் அனைத்து மாகாணங்களுக்குமே பிப்ரவரி பன்னிரெண்டு பதிமூன்று தேதிகளில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி பதினான்கு பதினைந்து தேதிகள் தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு மேற்கு நோக்கி முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் நிகழ்வுகள் நெருங்கி வரும் பொழுது இலங்கையில் பரவலான மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு இலங்கை விட்டு குமரிக்கடல் கடந்த பிறகு இலங்கை தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்கும் விதமாக இலங்கையில் வரும் நாட்கள் வானிலை அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவும் பிப்ரவரி நான்காம் தேதியிலிருந்து பிப்ரவரி ஏழாம் தேதி வரை இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, கனமழை, மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் வரும் நாட்கள் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜனவரி முப்பத்தி ஒன்று, நாளை பிப்ரவரி ஒன்று அதிகபட்சம் முப்பது முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருந்தாலும் பிப்ரவரி இரண்டாம் தேதி தரைக்காற்று முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் பிப்ரவரி நான்கு, ஐந்து, ஆறு, ஏழாம் தேதி வரை தரைக்காற்று நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான மாகாணங்களுக்கு தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் பிப்ரவரி எட்டாம் தேதிக்கு பிறகு தரைக்காற்று சற்று குறைந்திருந்தாலும் மீண்டும் பிப்ரவரி பன்னிரெண்டு, பதிமூன்று தேதிகளில் சற்று தரைக்காற்று வலுவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், வங்கக்கடலில் வரும் நாட்கள் அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இப்போது ஜனவரி முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்று, இரண்டு, மூன்று தேதியை விட பிப்ரவரி நான்காம் தேதியிலிருந்து வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும். மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் பிப்ரவரி எட்டாம் தேதி வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி ஒன்பதாம் தேதியிலிருந்து வங்கக்கடலில் காற்றின் வேகம் குறைந்திருந்தாலும் மீண்டும் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்கும். நிகழ்வு இலங்கைக்கு மிக நெருக்கமாக நெருக்கமாக வரும்பொழுது வங்கக்கடலில் காற்றின் வேகம் அதிகரிக்கும். நிகழ்வு கடந்த பிறகு வங்கக்கடலில் காற்றின் வேகம் குறைந்துவிடும். ஆனால் மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் தொடர்ந்து அதிகரித்திருந்தாலும் நிகழ்வு நெருங்கி வரும்பொழுது அதிகபட்சம் ஐம்பது முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும். ஆனால் நிகழ்வு கடந்த பிறகு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை தொடர்ந்து காற்றின் வேகம் இருந்து கொண்டே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.